ஒரு வரவேற்பு கொடுக்குறது எனக்கு வந்துருக்கு, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது.
மேலே கவர் இருக்காதோ?
நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது. அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷியஸே போயிருக்கேன். நான் டூர் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவோம் நாங்கள். இப்போ மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னய்யா மயிலாப்பூர் போகிற மாதிரி போயிட்டு வரி அப்படின்னு. அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன்குமார் தான் இயக்குனர்.
ஏன் இருக்காங்க அவ்வளோ டைட்டாக வச்சுருக்காங்க?
அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு. இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு நாலு லட்சம் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க.
டவுனே பண்ண
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது.
டவுன் பண்ணவே
சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளி டைலாக் எழுத விட மாட்டார். அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவேல் சொன்ன சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு. ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும். ஒரு டை ஏன்னா நான் அவரோட டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணவன் பாஸ்கர் ராஸ்கல்ல.
ஏன் எதுக்கு
ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார். எந்த டைலாக் வேணான்ட்டுருவார், எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்ட்டுருவார். அதில் ஆணையே பிடுங்க டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதின டைலாக் தான். அதில் வந்து வடிவேல் சொன்ன டைலாக்கெல்லாம் கிடையாது. தவறான ஒரு செய்தியாக போச்சு அது. ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற அதனால தெரியும். ஒரு டைலாக் கூட அவர் எழுத விட சொல்ல விட மாட்டார். ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில். பெருமன் ராஜ் சார் கேட்பா, டேய் நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்னுவார். நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னுவேன். ஒன்று கட்டு அப்படின்ட்டார் டேரக்டர். என்ன இது டைலாக்கு? அவர் என்ன கேட்குற, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை சார் இது ஒரு மாதிரி கல்ட்டு ஜோக்கு சார் அப்படி. அதெல்லாம் வேணான்ட்டா. இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ். சரி சரி வச்சு தொலைங்க அப்படின்னு வச்சுட்டு போனார். அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக். அது கூட சிம்பு இருக்கார், டிஆர் சன்னு, அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற டைலாக் தான். சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடுங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக்கு ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார்.
ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சு விட்டுருணும்.
அந்த மாதிரி சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் everything is in paper, everything is in his mind. ஒன்று கூட வெளியே எடுக்க மாட்டார். அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார்.
போய்
படிக்கும் ஒரு வார்த்தை விட்டோன்னு திருப்பி எழுத சொல்லிவிடுவார். அதே பாஸ்கர் ராஸ்கல் நான் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன். எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார். அற்புதமான ஒரு திரைப்படம். ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம். ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நான் வந்து உடுமலைப்பேட்டையில் ஷூட்டிங், ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு. அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைக்கானல் மேலே நடக்கும். நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போகணும். அங்கே போய்ட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும். அவ்வளோ பிஸி. அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு, இது கேட்குறது தான் என் வேலை. உடனே நான் அங்கே போய் madam Suriya about you ஆஸ்கின்னு எனக்கு பாதி இங்கிலீஷ் தான் தெரியும் சொல்லி முடிச்சா அவங்க எஸ் thank you அப்படின்வாங்க. மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்கன்னு நான் கீழே வந்தேப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேருக்கும். இவங்களோட தூது போயிட்டு வந்து என் வேலையை ஆரம்பிச்சேன்.
வேறு அதை விட பெருசாக ஒன்றும் அதில் சாதிக்கிறதுக்கு இல்லை. அப்படி காதலை வளர்த்த ஒரு படம் அது. அந்த படம் மட்டும் இல்லை, அமர்க்களத்தில் அப்படி தான். ஷாலினி அஜித்தை லவ் பண்ணிகிட்ருக்காங்க, எனக்கு தெரியாது. நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் அஜித்துக்கு, அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத, நான் ஃபேமிலிக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், புரியுதா? ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து சரண் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மானிட்டரில், என்ன அவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான், வாங்க அவன் கூப்பிட்டாரு. என்ன பண்ணுறீங்க? இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன். என்ன அட்வைஸ்? இல்லை இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி. இல்லை பாவி, ஷாலினி லவ் பண்ணுறாங்க, அடுத்த மாதம் கல்யாணம், உனக்கு படம் வேணுமா வேணாமா இதோட போயிடு மிரட்டினார். அத்தோட வாயை முன்னோன்னா நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம். அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர். அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட். அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரும் இழப்பு. ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கா கேரக்டர் கிரியேட்டே பண்ண முடியும். நேசமணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார். அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில். அதே மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார், சூர்யா பண்ணார், விஜய் பண்ணார், ஓகே, ஆனால் அந்த கேரக்டர் ramesh khanna செலக்ட் பண்ணிங்க பாருங்க, அதுதான் கரெக்டுன்னார். ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார். Is a director, actor, writer. அதனால் நானும் டைரக்டர் ஆக்டரேனால அது ரொம்ப அவர் பிடிச்சி போச்சு. அதனால் அவர் சொன்னார், நீ கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணீங்கன்னு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பாதிச்சு. இப்போ பாருங்கள், இருபத்தி மூணு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோம்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் இல்லையா? யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் வந்தாலும் சொன்னாங்க, நான் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தேன், ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தேன். இப்போ தான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க. அந்த விஷயம் எனக்கு இப்போ தான் வெளியில் லீக் ஆகுது. என்ன எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா ஏன்னா நம்மளை பார்க்கும்போது அப்படி பெருசாக பார்க்குறாங்க, இவர் என்ன இப்படியா இருக்கிறாரு, ஆ இன்னும் அவர் வயசாக மாட்டேங்கிறேன் கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க. நான் இந்த மாதிரி சட்டை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க, சார் வயசாகிடுச்சுல்ல இன்னும் என்ன இந்த மாதிரி சட்டை போடுற, இல்லைம்மா ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு. அதனால் நல்ல ஒரு படம், திரைப்படம் என்றைக்குமே இருக்குது. அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்ன கேட்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னன்னு. காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வர ஒருவன் சொல்லுவோம். அந்த ரெண்டு படம் தான் இப்பவும் பார்த்தாலும் எவ்வளோ வேணால் சிரிக்கலாம். அது மாதிரி இப்போது சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ நான் ஷூட்டிங்கெல்லாம் போகும்போது எங்களை வெளியே அவுட்டோர் போகும்போது கேட்பாங்க, என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்றீங்களே சார், சிரித்து ரொம்ப நாளாச்சு சார், தியேட்டருக்கு வந்தால் எப்படியே சார் உயிர் எடுக்கிறீங்க? நான் சொன்னேன், அப்படி தான்ப்பா ஆகிப்போச்சு, மா மாறி போச்சு. ஏன் சார் நீங்கள் டைரக்ட் பண்ணக்கூடாதுன்னாங்க. நான் சொன்னேன், டைரக்ட் பண்ணலாம், ஆனால் டைரக்ட் பண்ணால் இந்த காலத்தில் ட்ரக்கு விற்கணும், இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும், இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும். அப்படி ஆயிடுச்சு இப்போ. நல்ல ஒரு கதை, சென்டிமெண்ட்டு, சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் இந்த படம் நிச்சயமாக தியேட்டரில் பெரிய லெவலில் போகணும்னு இறைவனை வேண்டுகிறேன். அதுக்கு சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குது. இந்த கடிகாரம் உடைக்கிற சீன் இருக்கு இல்லையா, அந்த சீனில் கடிகாரம் உடச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிருவாங்க, அவ்வளோதான். அது மறுபடியும் அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டோடனே ஐயோ பிடிக்கலன்னா டம்மால் உடஞ்சிரும், உடஞ்சோன்னு சிரிச்சிருவாங்க. இப்போ கூட படம் பார்த்தீங்கன்னா விஜயும் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிரிச்சிட்டு இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அதனால் அந்த படம் அந்த ஷாட்டுக்கு அவ்வளோ நேரம். அதே மாதிரி வடிவேலுக்கு தலையில் சுற்றி போட்ட ஷாட் அது ஒரு காமெடி. அது ஒரு சாஃப்ட் ஃபுட்டு தான், தலையில் போட்டால் வலிக்கும், லைட்டாக போட்டாலும் வலிக்கும்ல. டைரக்டர் டைலாக் ஆகிட்டார் கோகுலகிருஷ்ணா, நடு மண்டல் நச்சுன்னு போட்டான்னு. அது நடு மண்டல் விழ மாட்டேங்குது, இங்கே விழுது இங்கே விழுது இங்கே விழுது. அவன் வடிவேல் கேட்குறான், டேய் என்னடா வேணுன்ட்டே பண்ணே, நானா பண்ணுறேன், அது தானா அப்படி உழுதுப்பா, அது சாஃப்ட் வுட்டு ஸ்ட்ரெயிட் வெயிட்டானா டக்குன்னு போகும், அது சைடில் போகுது. அது மாதிரி நடந்தது. அதே மாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார். அந்த இதில் ஷூட்டிங் வர வர வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது. நம்மளாம் போய் முதல்ல டைரக்டர்கிட்ட டைலாக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு என்னென்னமோ அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு இருப்போம்ல. அவர் அதெல்லாம் பண்ண அப்படி சைலண்ட்டாக இருப்பார். வந்து ஸ்பாட்டில் நடித்தாருன்னா அற்புதமாக நடிச்சுட்டு போயிடுவார். அது எப்படி தான் அவருக்கு வர்றது தெரியல. அவர் அந்த பான் கிஃப்ட்னு நினைக்கிறேன் அவருக்கு. அதே மாதிரி ஆமாம் பான் கிஃப்ட் அவருக்கு. அதே மாதிரி டப்பிங் கூட சரி, நான் போனால் ஒரு ஒரு டப்பிங் வந்து ஒரு லூப் வந்து ஒரு நாலு தடவை பேசுவேன். ஆனால் அவர் அப்படி இல்லை, ஒரே தடவை பார்ப்பார், கரெக்டாக பேசுவார் டப்பிங்கை. அவர் எக்ஸ்ட்ரானரி ஆர்டிஸ்ட் டப்பிங். அவர் எனக்கு தெரிஞ்ச நடிகர்கள் சிவாஜி கணேசன் மட்டும் தான் அப்படி பேசியிருக்காரு. அவர் மட்டும்தான் ஒரு தடவை போட்டுட்டு அப்படி பார்த்தாருன்னு வச்சுங்களேன், ஆ போடுறா டே ரீலன்னுவார். போட்டால் படை பாடலாம், போட்டார்னா ஒரே டைம் தான் கரெக்டாக பேசுவார். அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர், அற்புதமான கேரக்டர். அதே மாதிரி ஒரு பந்தாலாம் கிடையாது, எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார், சந்தோஷமாக இருப்பார். எந்த இடத்துலையும் நம்ம நான் ஒரு ஹீரோ, நீ இது நீ காமெடி அப்படிலாம் பழகவே மாட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு பழக்கம். அந்த தேவயானி மேடத்தை பற்றி சொன்னோம்னா ரொம்ப முதல்ல ஜோதிகா தான் போட்டாங்க அந்த கேரக்டரில், அப்புறம் சிம்ரனை போட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் தேவயானி தான் நடித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக் இருக்குது, அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட். காதல் கோட்டையில் ஆரம்பித்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் அவங்க நடித்த படம்லாம் ஹிட்டு. அதனால் ரொம்ப அவங்களும் இந்த படத்தில் பெரிய பங்காயிட்டிருக்கு. அந்த கோபம் படுற சீன்லாம் இந்த பாட்டு பார்த்துருப்பீங்கள, அந்த டென்ஷன், அந்த சாங்கை அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் ரீ ரிலீஸ் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ரமேஷ் கண்ணன் சார் அவர்களுக்கும் திருப்பாச்சி சிவகாசி வெற்றி படம் தந்த அண்ணன் பேரரசு சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினாலு தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமாக ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சி நாட்களுக்கு மேல் ஓடிய படம். சூர்யா சாரும் தளபதி அவர்களும் நடித்த அந்த படம். அ- அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பங்கள் வந்து டிவிக்கு போய் டிவியில் போய் படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் டிவியில் வந்து குடும்பத்தோட ஒரு நல்ல குடும்ப படம் போட்டால் படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தளபதியோட ஃப்ரெண்ட்ஸ் படம் வந்து குடும்ப குடும்பமாக குழந்தை குழந்தைகளாக போய் பார்த்த படம் தான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம். ரொம்ப அற்புதமான ஒரு படம். மனசில் எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அந்த படமே பார்த்தா கவலைகள்லாம் மறந்துடும்னு சொல்லுவாங்க அந்த டைமில். அப்படி ஒரு படம் அது. அந்த படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகுது நவம்பர் இருபத்தோராம் தேதி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் அந்த படம் மிக சிறப்பாக கில்லி ரீ ரிலீஸ் எப்படி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சதோ அதே போல் இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்பது இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் ஊடக அன்பர்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க சொன்ன மாதிரி தான் அப்போ எனக்கு ஒரு இருபத்தொரு வயசு இருக்கும். நானும் அந்த படத்தை ஆல்பர்ட் தேட்டரில் நல்லா ஃபன்னாக செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். பெரும்பாலும் கரகாட்டக்காரன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழ காமெடி படத்துங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படம் தனியாக போவோம், காமெடி ட்ராக் தனியாக போவோம். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே காமெடியிலே தான் படம் போகும். செகண்ட் ஹாஃப் தான் அந்த சென்டிமெண்ட்டுக்கு வரும். விஜய் சாரும் சரி, சூர்யா அண்ணன் சரி, ஒரு சார்மிங்காக சார்மிங்காக நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக சார் வந்து போட்டி போட்டு நடிச்சிருப்பார். ரமேஷ் சார் அவர்கள், ரமேஷ் கண்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர் பட்டாளமே இருப்பாங்க அதில். ராஜீவ் சார் இருப்பார், Praveen Natarajan sir, Radharavi sir, Charlie sir, Vadivel sir, ஒரு ஃபன்னாகவே இருக்கும். திரும்ப இதை நான் இருபத்தொன்னா ரி ரிலீஸ் அன்றைக்கி தேட்டரில் பார்க்க விருப்பப்படுறேன். இது டிஜிட்டல் மயப்படுத்தியிருக்காங்க. அப்பயும் அந்த படம் பார்த்திங்கன்னா நடித்தவங்க நடிகருக்கும் வெற்றி கொடுத்தது, தயாரிப்பாளருக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருக்கோம். இப்போ இந்த படத்தை திரும்ப அவங்க டிஜிட்டலைஸ் பண்ணி பண்ணுறாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு இந்த படம் திரும்ப நல்ல ஒரு வெற்றி படமாக ரீ ரிலீஸ் அமையணும்னு இறைவனை வேண்டி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.